அநேக நாட்களாக ஒரு பிரச்சனைக்காக, ஒரு வியாதிக்காக, ஒரு போராட்டத்திற்காக யாருக்கும் தெரியாமல் நீ கண்ணீர் வடித்துக் கொண்டே இருக்கிறாய். யாருக்குமே அது தெரியாது. உன்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் சந்தோஷமாகத்தான் பார்க்கிறார்கள். நீ அநேகருக்கு முன்பாக மகிழ்ச்சி உள்ள ஆளாய் தெரிகிறாய். ஆனால் உன்னுடைய இருதயம் அழுது கொண்டே இருக்கிறது. நீ வேலை ஸ்தலத்திலே யாருக்குமே தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். அது யாருக்கும் தெரியாது. கர்த்தர் அதை பார்க்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எல்லாரும் தூங்கினதற்கு பிற்பாடு நீ படுக்கும் போது உனக்கு நித்திரை வரவில்லை. நீ பெட்டிலே அழுது கொண்டே படுத்துக் கொண்டிருக்கிறாய். ஆண்டவரே, எப்பொழுது நீர் நினைப்பீர்? ஆண்டவரே, எப்பொழுது என்னுடைய குடும்பத்தை பார்ப்பீர்? எல்லாரும் சந்தோஷமாய் இருந்தாலும் உன் மனது சந்தோஷமாய் இருக்கிறது போல் நடிக்கிறதே தவிர அந்த ரங்கத்திலே உனக்கு ஒரு மிகப்பெரிய வேதனையை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு படுத்திருக்கிற மனைவி அந்த சுமையை பார்க்கவில்லை, உன்னுடைய கணவன் பார்க்கவில்லை, உன்னுடைய பிள்ளை பார்க்கவில்லை. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த ரங்கத்திலே பார்க்கிற உன்னுடைய பிதா இயேசு பார்த்து கொண்டிருக்கிறார். நீ வடிக்கிற கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய பிரயாசத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உன் அலைச்சல்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், வெகு சீக்கிரத்தில் உனக்கு ஒரு வெளியரங்கமான பதிலை அநேகருடைய கண்களுக்கு முன்பாக அந்த வெளியரங்கமான பதிலை காண்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.